Hi friends, welcome to channel Karthigai Deepam சீரியலில் பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக ரொம்பவே பரபரப்பாக போயிட்டுருக்குங்க. என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா நீங்களே ஷாக் ஆகிடுவீங்க. நம்ம தீபா வந்துட்டு ரம்யா போட்டிருக்க மாஸ்க்கை கழிச்சு இவ தீபாவே கிடையாது, இவ தான் ரம்யா, நான் தான் உண்மையான தீபா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் வந்து பார்த்திங்கன்னா நிரூபிக்கிறாங்க. ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தீபா அங்கேருந்து ரவுடிங்க கிட்டலாம் தப்பிச்சு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆட்டோ பிடிச்சா அந்த ஒரு ஆட்டோவில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க ரொம்பவே வேகமாக வந்துட்டுருப்பாங்க. அண்ட் இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரம்யா வந்துட்டு தீபாவுடைய மாஸ்கெல்லாம் போட்டுட்டு அப்படியே அச்சு அசல் தீபா மாதிரி ரெடி ஆகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் கார்த்தி வந்து பார்த்திங்கன்னா மணவரையில் போய் உட்காந்துருவார். அண்ட் பொண்ணை அழைச்சிட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ உடனே வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவை கூட்டிகிட்டு போகிறதுக்காக மீனாட்சியை மைத்திலி வருவாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேர் வந்துட்டு தீபா அவனையை கூப்பிட்றாங்க வா அப்படின்னு சொல்லி கூட்டிகிட்டு போயிடுவாங்க. அதுக்கப்புறமேட்டு வந்து பார்த்திங்கன்னா ரம்யாவும் போய் மணவரையில் உட்காந்துருவாங்க. ஆனால் இங்கே அம்பிகா மேம் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் மயக்கத்துலேருந்து எழுந்துப்பாங்க. அம்பிகா மேம் மயக்கத்துலேருந்து எழுந்தோடனே அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஐயோ கல்யாணம் நடந்துருச்சா என்ன, நம்ம எங்கே இருக்கோம், நமக்கு என்ன ஆச்சு, இந்த அப்படி யார் இவளுங்கெல்லாம், இந்த லேடிஸ்லாம் யாருன்னே தெரியலையே, இவளுங்கனால தீபாவோட வாழ்க்கைக்கு என்னமோ ஆக போகுது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிகா மேம் உடனே அங்கேருந்து தப்பிச்சு வரலான்னு சொல்லிட்டு அந்த ஒரு ரூமை ஓப்பன் பண்ணுறதுக்காக தட்டிகிட்டே இருக்காங்க. அண்ட் அந்த சைடாக வந்து ஒரு லேடி வந்து பார்த்தீங்கன்னா அந்த ரூமை ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா கல்யாணம் நடந்துருச்சா நடக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே டவுட்டில் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா அம்பிகா மேம் அங்கேருந்து ஓடி வராங்க. இன்னொரு பக்கம் தீபா மண்டபத்துக்கிட்ட வந்துடுறாங்க. ஐயர் வந்து பார்த்தீங்கன்னா தாலி எடுத்து கொடுக்குறாரு. தீபா சந்தோஷம் தானே, நீ ஆசைப்பட்ட மாதிரி உனக்கு படித்த மாதிரி எங்கள் எல்லாருக்கும் படித்த மாதிரி நீ கார்த்தியை கல்யாணம் பண்ணிக்க போகிற அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம தீபா என்ன பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா தாலியெல்லாம் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடியாக இருக்கும்போது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக தீபா உள்ளே வராங்க. தீபாவை பார்த்தோன்னா இங்கே இருக்கிறவங்க எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ஸோ என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்ன தீபா இங்கே இருக்க அப்படின்ற மாதிரி அவங்க எல்லாருமே கேட்குறாங்க. அங்கே இருக்கிறவ தீபாவே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவ சொல்கிறாங்க. உண்மையான தீபா சொல்கிறாங்க. ரம்யா என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை பொய் சொல்கிறா, ஐயோ தீபாவே கிடையாது கார்த்திக் சார், இவ தான் ரம்யா. ரம்யா வந்துட்டு இப்படி ஒரு வேஷம் போட்டு வந்து எல்லாத்தையும் ஏமாற்ற பார்க்குறா, அவள் போட்டிருக்கிறது மாஸ்க், அவள் வந்து ரம்யாவே கிடையாது, அவள் வந்து தீபா கிடையாது, அவள் எல்லாரும் ஏமாத்துறா அப்படின்னு சொல்லிட்டு ரம்யா ஒரு பக்கம் சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் தீபா சொல்கிறாங்க, இவ தான் ரம்யா, இவ வந்து என்னை கட்டி வச்சிருந்தா கார்த்திக் சார், என்னை நம்புங்க ப்ளீஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அங்கே வந்த மைத்திலி மீனாட்சி என்ன சொல்கிறாங்கன்னா, ஆமாம் கார்த்தி, எனக்கு என்னமோ டவுட்டாக இருக்குது, இவ வந்து மீனாட்சியவே அடிச்சிட்டா, ஆனால் கேட்கும்போது தலைவலி அப்படி இப்படின்னு சொன்னா, இவளுடைய நடவடிக்கை கொஞ்சம் நேரமாகவே சரியில்லை, ஆனாலும் எனக்கு கொஞ்சம் டவுட்டாகவே தான் இருந்துச்சு, இப்போ நிரூபணம் ஆயிடுச்சு, இவ தீபாவே இல்லை, தீபா சொல்கிறதா உண்மை, இவ ரம்யா தான் கார்த்தி அப்படின்னு சொல்லிட்டு மைத்தில எல்லாருமே சொல்கிறாங்க. தீபா ஓடி வந்த வேகத்தில் பல்லாருன்னு அரைஞ்சு ரம்யா முகத்தில் இருந்த மாஸ்க்கை கழிச்சிடுறாங்க. ஸோ ரம்யாவோட முகம் எல்லாத்துக்குமே தெரிஞ்சு போயிடுது. பயங்கர இன்ட்ரெஸ்டிங்காக.